தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் the greatest of all time இரநூறு கோடி வசூலை சிக்ஸ்டீன் டேஸில் ரீச் பண்ணியிருக்கு. தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூலை தொட்ட மூணாவது படம் the greatest of all time movie தான். முதல் படம் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் பதினெட்டு நாட்களில் டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூலை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ரீச் பண்ணுச்சு. ரெண்டாவது படம் லியோ பதினோரு நாட்களில் டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூலை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ரீச் பண்ணுச்சு. ஆக மூன்று படங்கள் தான் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் இரநூறு கோடி வசூலை தொட்டிருக்கு. அதில் second fastest two hundred crore movie the greatest of all time தான். ப்ளஸ் இந்த மூன்று படங்களில் ரெண்டு படங்கள் விஜய் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மூவிஸ் தான். ஸோ தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் விஜயோடைய Leo two hundred thirty point five five crore தமிழகத்தில் ரீச் பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one two hundred twenty two point seven zero crore வசூல் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் the greatest of all time two hundred six crore collect பண்ணியிருக்கு. இது சிக்ஸ்டீன் டேஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மட்டும்தான். ஃபோர்த்து பிளேஸில் ரஜினிகாந்தோடைய Jailer one ninety point three five crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் கமல்ஹாசனுடைய Vikram one eighty four point three zero crore வசூல் பண்ணியிருக்கு. ஃபைனலாக the greatest of all time தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் கலெக்ஷனை பிரேக் பண்ணுமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.